ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் அத்விதமனித்தே. ஓம் ஹரிமாதித்யாய சோமய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை, சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும். உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிகழ்வாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன இதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள். சனிப்பெயர்ச்சியினுடைய முக்கிய நிகழ்வுகள் பற்றி மகர ராசியினுடைய முக்கிய நிகழ்வு, யோக நிகழ்வு, பாதக நிகழ்வுகள், யோக பலன்கள், பாதக பலன்கள் என்று இரண்டு அமைப்புகள் ஒரு முக்கியமான நாட்கள் ஏற்பட போகின்றது. அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஆக மார்ச் 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சியால் மகர ராசிக்கு மிகப்பெரிய யோகம் என்பது முதலில் 2 மாதங்கள் அதிரடி அதிர்ஷ்ட யோகங்கள், செல்வ யோகங்கள், பொருள் யோகங்கள், பொன் பொருள் யோகங்கள், பதவி யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய யோகங்கள், திடீர் பதவிகள் தேடி வரக்கூடிய யோகங்கள், நல்ல திருமண வாழ்க்கை தானாக அமையக்கூடிய ஒரு நல்ல யோகங்கள், சொத்துக்கள் பெறக்கூடிய நல்ல யோகங்கள், வியாபாரத்தில் வருமானத்தில் முன்னேற்றம், காசு பணம் கொட்டக்கூடிய அத்தனை யோகங்களும் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று சனியோடு இணையும் பொழுது, அதாவது மகர ராசிக்கு அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அதிர்ஷ்டக்காரனாக செல்வங்கள் சேரக்கூடிய இடத்தில் குருவின் வீட்டில் உச்சம் பெற்று இருக்கும் பொழுது அந்த உச்சம் பெற்ற சுக்கிரனோடு மகர ராசிக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோடு அதிர்ஷ்டக்காரனோடு இணையும் பொழுது மிகப்பெரிய செல்வ யோகத்தையும் தொழில் யோகத்தையும் வருமான முன்னேற்றத்தையும் காசு பணங்கள் கொட்டக்கூடிய யோகத்தையும் கலைத்துறை, சினிமா துறை, எந்த துறை இருந்தாலும் மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து பணம் காசுகள் கொட்டக்கூடிய நிலை, நல்ல யோகமாக அமையக்கூடிய நிலை உறுதியாக உண்டு. உலகத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் மகர ராசிக்கு இது ஒரு டேர்னிங், முக்கியமான டேர்னிங். வாழ்க்கையில ஒரு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய அந்த எதிர்பார்த்த மிகப்பெரிய யோகங்கள், மிகப்பெரிய சாதனை யோகங்கள், அவார்டு வாங்கக்கூடிய யோகங்கள், தொழில் அவார்டு, கலைத்துறை அவார்டு என்று சொல்லக்கூடிய எல்லா துறைகளும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வங்கி அதிகாரியாக, வங்கி மேல அதிகாரியாக ஆகி அந்த அதிகாரத்துவமான உத்தியோகத்தில் அவருடைய செயல்பாடுகள் எல்லாரோடையும் பெருமையாக பேசப்பட்டு அவார்டு வாங்கக்கூடிய நிலையில் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த காலமாக ஏற்பட போகிறது மகர ராசிக்காய். ஆச்சரியப்படத்தக்க யோகங்கள், செல்வ யோகங்கள், தன யோகங்கள், பொன்பொருள் யோகங்கள், பதவி யோகங்கள், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல சொத்து சுகங்கள், பெயரும் புகழும் கொட்டி தருகின்ற ஒரு சிறந்த சனிப்பெயர்ச்சியாக அதனுடைய பலன்கள் முதல் 2 மாதங்களில் மிகப்பெரிய, அதாவது மார்ச்ல 29ஆம் தேதி பயிற்சி ஆகுது, ஏப்ரல் மேல அதிரடி அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் மகர ராசிகள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு 2 மாதங்கள். சேர்த்து வச்ச சொத்தை அழிச்சிடக்கூடாது இல்லையா? சம்பாரிச்ச காசை விரயம் பண்ணிடக்கூடாது. உங்களை தேடி வந்த புகழை நீங்களா கெடுத்துடக்கூடாது. அதுக்கு ஒரு 2 மாதங்கள் உங்களை பாடா படுத்துவதற்கும் உங்களுக்கு வீண் பழி சுமத்துவதற்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகுவதற்கும் ஒரு 2 மாதங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதுதான் 8/6/2025 முதல் 29/7/2025 வரை மிகப்பெரிய மோசமான காலங்கள். வீண் பழி, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பழிச்சொல், நடக்காத, அதாவது செய்யாத தப்புக்கு தண்டனை அணிவிக்கக்கூடிய ஒரு காலங்கள், வாகன விபத்துக்கள், உடல்நிலை பாதிப்புகள், சொத்து விரயங்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்துக்கோ எதுக்கோ பணத்தை கட்டி, அரசாங்க உத்தியோகத்துக்கு பணத்தை கட்டி அந்த பணத்தை ஏமாற்றம், பணம் ஏமாற்றம், உத்தியோகத்துக்கு பணம் கட்டி ஏமாற்றம், என்று பலவிதமான பிரச்சனைகள். பெண்களால் அவமானப்படுதல், பெண்களாக இருந்தால் ஆண்களால் அவமானப்படுதல், ஆண்களாக இருந்தால் பெண்களால் அவமானப்படுதல், திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துவது. நல்ல கவனிங்க, மகர ராசிக்கு 3, 10க்குரிய செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதியாகி கர்மாதிபதியாகி உங்களுக்கு சனியோடு சம்பந்தப்படும் பொழுது இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படும். வீட்டில் அறகுறை வீட்டில் பராமரிப்பு சரியாக பார்க்காம அந்த இடத்துல குடியிருந்துடாதீங்க. வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. இந்த 2 மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வீட்டில் உபகரணங்கள், அதாவது தீ பிடிக்கும் உபகரணங்கள் ஏதாவது அதை கவனமாக இருக்கும். கேஸு, ஸ்டவ்வு, இது சம்பந்தப்பட்ட ஏசி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழுது முன்னதாக சர்வீஸ் பண்ணி சரியாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட கவனமாக இருக்க வேணும். சரிங்களா? இந்த சனிப்பெயர்ச்சி நல்ல பலன்கள் மகர ராசிக்கு சூப்பர், அதில் சந்தேகமே இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு 2 மாத காலங்கள் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை, எச்சரிக்கை. பண இழப்பு, முக்கியமாக சம்பாதித்த பணங்களை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், கவனம். நல்ல யோகமும் உண்டு, நல்ல பாதிப்பும் உண்டு. அதிக நாட்கள் இல்லை, இந்த 2 நாட்கள், இந்த 2 மாதம் மிகவும் கவனமாக இருக்கணும். இல்லை ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.